ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீ ஒன்றும் தெரியாத பாப்பாலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி, நீ அந்த ரூமில் என்ன பண்ணன்றது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி த்ரிஷாவை வெளுத்து வாங்கியிருக்காரு சுசித்ரா. ஸோ த்ரிஷா ஒன்றும் அந்தளவுக்கு வெகுளியான ஆள்லாம் கிடையாது, பயங்கரமான ஒரு கேடி அப்படின்னு சொல்லி ரீசெண்டான ஒரு இன்டர்வியூவில் சுசித்ரா மறுபடியும் வந்து ஒரு ஷாக்கிங் நியூஸ் சொல்லியிருக்காரு. ஸோ கடந்த 2016ஆம் ஆண்டு நடிகர் நடிகைகள் இவங்களுடைய பலான விஷயங்கள் எல்லாமே வந்து லீக் பண்ணி சுச்சி லீக்ஸ் அப்படின்ற ஒரு பேஜில் போஸ்ட் பண்ணி ஒரு பெரிய பேசு பொருளாக மாறிச்சு. ஸோ அப்போது இப்போ இருக்கக்கூடிய அளவுக்கு அப்போ வந்து சோஷியல் மீடியாஸ் பாப்புலராக இல்லை, யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஆனால் ரொம்ப ட்ரெண்டிங்காலாம் இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் இப்போல்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது வந்து இன்னும் பயங்கரமாக இருக்கும். 2016 காலகட்டத்தில் சுச்சி லீக்ஸ் அப்படின்றது பயங்கர ஃபேமஸ். ஸோ த்ரிஷா, நயன்தாரா அப்படின்னு சொல்லி தனுஷ், டிடி அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய பலான விஷயங்கள் இவங்கெல்லாம் நைட்டில் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரிலாம் குரூப்பாக வந்து பண்ணுவாங்க, செய்வாங்க, பிட்டு படம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவருடைய அக்கௌண்ட்லேருந்து போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவருடைய கணவரே வந்து என்னுடைய பொண்டாட்டிக்கு வந்து மனநல சரியில்லை, அவங்க வந்து ஒரு பைத்தியம் அப்படின்னு சொல்லி விவாகரத்தும் பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கு வந்து இவ்வளோ நாள் அமைதியாக இருந்து இப்போ வந்து ரீசெண்டான ஒரு யூடியூப் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு சுசித்ரா, இந்த விவகாரத்தில் கணவரும் அந்த என்னுடைய வாழ்க்கையை நாசமாக்குற ரெண்டு பேர், என்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் கார்த்திக்கும் தனுஷும் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. 2016ஆம் ஆண்டு அந்த பூதாகரமாக வெடித்த அந்த விஷயத்தை பற்றி இப்போ என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை ப்ராங்க் அப்படின்ற ஒரு பேரில் பண்ணுறதுக்காக ஒரு அக்கௌண்ட் தேடினாங்க. ஸோ அவங்களுடைய பர்சனல் ஃபோட்டோஸை அவங்களே ரிலீஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அவங்க அக்கௌண்ட்டில் பண்ண முடியாது, இதை வேற ஒருத்தர் அக்கௌண்ட்டில் ரிலீஸ் பண்ணால் அது வந்து ஒரு ப்ராங்க் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய ஹஸ்பண்டும் தனுஷும் பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரியான சில விஷயங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் என்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்காரு ப்ராங்க் அப்படின்ற பேரில், இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ப்ராங்க்னு என்னுடைய வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லி இப்போ புலம்பிட்டு இருக்கிறாரு. ஸோ த்ரிஷா குறித்து பேசியிருக்கக்கூடிய சுசித்ரா இந்த விவகாரத்தில் என்னை தேவையில்லாமல் மாட்டிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் வந்து இன்னொருத்தருடைய ஃபோன் எடுத்து ரெண்டு பேருமே வந்து ஓரின சேர்க்கையாளர் மாதிரியான மெசேஜ் எல்லாம் மாற்றி மாற்றி அனுப்பிப்பாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொல்லியிருக்காரு. யாரு? தனுஷும் கார்த்திக்கும். ஸோ அதற்கான ஆதாரமும் என்கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு எதுவுமே தெரியாதவன் எல்லாமே வந்து ஈஸியாக சிம்பிளாக ப்ராங்க்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் த்ரிஷாவும் வந்து ஒரு ப்ராங்க் விஷயத்துக்காக தானாகவே வந்து தன்னுடைய பர்சனல் ஃபோட்டோவை வந்து கொடுத்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் தனுஷுடன் அவர் படுக்கையில் இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க சுச்சி லீக்ஸில். ஸோ நல்ல ஒரு இருட்டான பிளர்ரான ஒரு லைட்டை போட்டுட்டு தனுஷ் படுத்திருப்பார், அவர் மேலே த்ரிஷாவும் படுத்துட்டு ஒரு ஃபோர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபோட்டோலேயே அந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறவங்க அந்த ஃபோட்டோ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஸோ த்ரிஷாவை பற்றி சொல்லணும்னா இவ்வளோ விஷயத்தையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, சில பேர் வந்து நம்மளை வந்து குறை சொல்றதுக்காகவே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்விட்டர் போட்டு எஸ்கேப் போயிடுவார். அந்த மாதிரி விஷயத்துல தான் மன்சூர் அலிகான் விஷயத்துல இந்த மாதிரி பண்ணார் இல்லையா? ஸோ த்ரிஷா ஒன்றும் அந்த மாதிரி ஒன்றும் தெரியாத பாப்பா கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிராங்க் பண்ணுறன்ற பேரில் அவர் ஏகப்பட்ட லீலைகள் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் தான் குளிக்கிற வீடியோவை ஃபேமஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக தானே ரிலீஸ் பண்ணிட்டு அது வேற யாரோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பெருசாக கேஸ் எல்லாம் போட்டு அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸ் தேடக்கூடிய ஒரு நபராக தான் த்ரிஷா இருக்கார் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்லியிருக்காரு நடிகை அண்ட் பாடகி சுசித்ரா. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது த்ரிஷாலாம் ஒன்றும் தெரியாத பாப்பா இல்லைங்க. இப்போ ரீசெண்டாக கூட 20ல 25 லட்ச ரூபா அந்த கூவத்தூர் ரிசார்ட்ன்ற ட்ரெண்ட் ஆச்சுல்ல, ஸோ அதெல்லாம் உண்மையாக தான் இருக்குமோ அப்படின்றது தான் எல்லாருக்குமே தோணுது. ஸோ த்ரிஷாவை பற்றி அவங்க கூட ரிலீஸ் பண்ண அந்த குளியல் வீடியோ, அப்புறம் வந்து கூவத்தூர் 25 லட்சம், அப்புறம் வந்து தனுஷ் கூட வந்து செய்கை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கேள்விப்பட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.